மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். பாஜகவோட மிக முக்கியமான தலைவர், அவருக்கு பிணை மறுத்திருக்கிறது உயர்நீதிமன்றம். பிணை மறுக்கப்பட்ட அடுத்த நொடியில் அவருக்கு சிறைவாசம் அளித்திருக்கிறது ஒரு மாநில அரசு. இப்போது சிறையிலிருந்து களி தின்று கொண்டிருப்பார். அவர் என்ன செய்தார், எதற்காக அவருக்கு உயர்நீதிமன்றம் பிணை மறுத்தது, அவருக்கு இனி நிரந்தரமாக அவர் சிறையில் இருக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில காலங்களுக்கு முன்பு, சில மாதங்களுக்கு முன்பு, அதாவது முஸ்லீம் மக்கள் நடத்தக்கூடிய கடை, அவங்க வியாபாரம் செய்யக்கூடிய கடைகள் இருக்கிறது அல்லவா, இந்த கடைகளில் விற்கக்கூடிய குளிர்பானங்களில் இந்து ஆண்களுடைய ஆண்மையை இல்லாமல் ஆக்குவதற்கான ஏதோ ஒரு பொருளை கலந்து முஸ்லீம்கள் தங்களுடைய கடைகளில் வித்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் பேசுகிறான். யார் இப்படி பேசுவா உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ்காரன் பிஜேபிக்காரன் தான் பேசுவான். அப்படி பேசியவர் கேரள மாநிலத்தினுடைய தற்போதைய பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய PC George என்று சொல்லக்கூடியவன். அவன் தான் இப்படி பேசுகிறான். அவனுக்கு இது துவக்கமல்ல. அவன் இந்த மாதிரி ஏராளமான முறை முஸ்லீம் மக்களுக்கு எதிராக, முஸ்லீம் மக்கள் மீது இல்லாத விஷயங்களை, அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து பேசி வருவது என்பது வழக்கமாக அவன் கையில் வச்சிருக்கக்கூடிய விஷயம். இவன் முன்னாடி காங்கிரஸ் கட்சியில் இருந்தவன், சரியா? காங்கிரஸ் கட்சியில் இருந்துட்டு பிறகு என்னன்னா சமீபத்தில் பாஜக கட்சியில் போய் இணைந்தான், சரியா? இப்போ இணைந்ததற்கு பிறகு என்ன, பாஜக இணைஞ்ச என்ன பண்ணணும், மக்களுக்காக ஏதாவது பண்ணுறோமோ இல்லையோ அதெல்லாம் முக்கியம் இல்லை. ஆனால் முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள், தலித்துகள் இவர்களுக்கு எதிரான அரசியலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும். தொடர்ந்து செய்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, யார் வீரியமாக மற்றவர்களை விட, இப்போ வந்து நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் புல்டோசர் யோகி உங்களுக்கு தெரியும், அதுமாதிரி அசாமில் ஹிமந்த பிஸ்வ சர்மா, அவங்களுக்குள்ள போட்டியே இருக்கும். ஏன்னா யார் வந்து அதிகமாக பண்ணுறா, அதிகமான மக்கள் விரோத செயல்களை யார் பண்ணுறா அப்படிங்கிறத அவங்களுக்குள்ள போட்டியே. அதில் யார் வெற்றி பெறுகிறாரோ அவர்களுக்கு மோடிக்கு பிறகு அடுத்த பிரதமர் போஸ்டிங் கிடைக்குங்கிற கனவுல கூட இவனுங்க இருக்கலாம். அதனால் பிஜேபியில் யார் சேர்றாங்களோ சேர்ந்த உடனே கடுமையான இதா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேராசிரியர்ங்கிற ஒருத்தன் வந்து ஸ்ரீனிவாசன் ஒருத்தன், அவன் ஒரு ஹோட்டலில் ஏறுறான். ஏறி என்ன பண்ணுறான் அவன், நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே என்ன, யார் இந்த ஹோட்டலுடைய உரிமையாளர் அப்படி இப்படின்னுலாம் பேசி எவ்வளவு ஆணவத்தோடு நடந்து கொண்டான். அதன் பிறகு தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் அவனை வந்து எந்த அளவிற்கு ஓட ஓட விரட்டி அடித்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ கேரளாவும் ஏறத்தாழ தமிழ்நாடு மாதிரி தான். ஏன்னா அங்கே சங்கிகளுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சங்கிகளுடைய தலைவர்களே சொல்லுவாங்க, கேரளா வந்து படித்த மாநிலம், அதனால இங்கே சங்கிகளுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போது அங்கே என்ன பண்ணுறது, இது மாதிரி ஏதாவது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறது. இப்படி பேசி கொண்டிருந்தவன் அவனுக்கு மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்ததுக்கு நீதிமன்றத்தில் விசாரணை வந்து இவன் குற்றம் செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பிணைக்காக அவன் சென்றிருக்கிறான். பிணையெல்லாம் கிடையாது இவனுக்கு, இவனுக்கு பிணையே கிடையாது அப்படின்னு சொல்லி இவனை தூக்கி உள்ளே போட்டுருங்க அப்படின்னா காவல்துறை கைது செய்து இன்றைக்கு சிறையில் அடைத்திருக்கிறது. 70 வயசு இருக்கும் அவனுக்கு. சரியா? நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவனுடைய ஒரு பழைய வரலாறு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இவன் கேரளாவில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிணைந்து தனியாக ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறான். பிஜேபியில் சேர்றதுக்கு முன்னாடி இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு தொகுதியில், அவனுடைய சொந்த தொகுதியில் போட்டியிடுறான். போட்டியிட்டு அவன் வெற்றி பெறுகிறான். யாருடைய ஆதரவோடு இவன் வெற்றி பெறுகிறான் அப்படின்னா, SDPI என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய ஆதரவோடு வெற்றி பெறுகிறான். வெற்றி பெற்றதற்கு பிறகு அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய நிகழ்வில் கலந்து கொண்டு பேசுகிறான். SDPI என்று சொல்லக்கூடிய கட்சி எனக்கு அளித்திருக்கக்கூடிய இந்த ஆதரவு, முஸ்லிம் சமூகம் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆதரவு, நான் சாகும் வரை நான் மறக்க மாட்டேன், அவர்களோடு சாகும் வரை களத்தில் நிற்பேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் இன்றைக்கு அதே முஸ்லீம் மக்கள், எந்த முஸ்லீம் மக்கள் இவருக்கு ஆதரவாக வாக்களித்து வெற்றி பெறச் செய்தார்களோ அதே முஸ்லீம் சமூகத்திற்கு எதிராக இவ்வளவு பெரிய அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து சொல்லக்கூடிய நபராக இவன் இருந்து கொண்டு வருகிறான். இப்போ இவனுக்கு சிறை. இப்போ உச்சநீதிமன்றம் சொன்ன சில விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உச்சநீதிமன்றம் என்னன்னா, மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு குஜராத் மாடலை வந்து இந்தியா முழுவதும் விரிவுபடுத்துறாங்க. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஹேட் ஸ்பீச், வெறுப்பு அரசியல், பிற மதங்களை இழிவாக பேசுவது, பிற மதங்களின் மீது இல்லாத குற்றச்சாட்டுகளை வைப்பது, பொய்யான தகவல்களை கட்டுடைப்பது, பொய்யான தகவல்களை தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பது, இதன் மூலம் மக்கள் மத்தியில் உணர்வுகளை தூண்டுவது, வாக்கு வங்கி அரசியலாக மாற்றுவது, அதிகாரத்தை கைப்பற்றுவது. இது RSS 100 வருஷமா இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய இது குஜராத் மாடலாக பின்பற்றப்பட்டு வந்தது அப்படின்னு தெரியும். மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்தவங்க இந்தியா முழுவதுமே இது வந்து எல்லா இடத்துலையுமே பெருசாக வந்துருச்சு அப்படிங்கிறது தெரியும். அதாவது மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்த ஹேட் ஸ்பீச், வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 3 வருடங்களில் ஏறத்தாழ 300 மடங்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2023 பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி இன்னும் அதிகமாக இருந்திருக்கு. நமக்கு தெரியும், மோடியே பேசினார். மோடியே ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் போய் ப்ராம்ப்டர் இல்லாமல் பேச தெரியாது, ஆனால் மனப்பாடம் பண்ணிட்டு கூட பேசுறது என்னன்னு பாருங்க. போய் நான் வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுவதல்ல இவர்களுடைய நோக்கம். அங்கே போய் அங்கே சகோதரர்களாக இருக்கக்கூடிய பல்வேறு மதத்தை சார்ந்தவர்களிடம் வெறுப்பு அரசியலை பேசி அவங்களுக்குள்ள பிளவுவாதத்தை உருவாக்கி அங்கே ஒரு சண்டையை கலவரத்தை உருவாக்கி ஏதாவது தங்களுடைய வாக்குப்பெட்டியை நிரப்புவதற்கான ஒரு உத்தி. இப்போ இதையொட்டி மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் சொல்லு, இந்த மாதிரியான வெறுப்பு அரசியலை பேசக்கூடியவர்களின் மீது எந்த கருணையும் காட்டக்கூடாது, அவங்களெல்லாம் தூக்கி சிறையில் போடணும், அவங்களுக்கு பிணையே கொடுக்கக்கூடாது அப்படின்னு காட்டமாக சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். ஆனால் காட்டமாக சொல்லியிருந்தாலும் அது ஏதாவது குறைந்திருக்கிறதா? இல்லை, எதுவும் குறைந்த பாடில்லை. எல்லா பிஜேபிக்காரனும் பேசுகிறான், கிடைக்கிற வாய்ப்புல எல்லாம் பேசுகிறான். அவன் வந்து நான் என்ன கேட்குறேன்னாங்க, ஒரு இடத்துல வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை பற்றி விவாதிக்கணும். அங்கே மக்களுக்கு என்னென்ன கிடைக்கல, அதை எப்படி நாங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு தான் ஒரு அரசியல் கட்சி பேசணும். ஆனால் இதை எதையும் செய்ய மாட்டானுங்க. அடிப்படை விஷயங்களில் எதிலையுமே கவனம் செலுத்தவே மாட்டானுங்க. இளைஞர்களுக்கு வேலை இருக்கா, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. மனுஷனுக்கு உணவு இருக்கா, சாப்பாடு இருக்கா, விவசாயிகள் போராடுறாங்களே, இதை எதை பற்றி இவனுங்க கவலைப்பட மாட்டானுங்க. இவனுங்க வந்துட்டு என்ன சொல்லுவானுங்க, அவன் யார், அவன் அங்கேருந்து வந்தவன், அவனை பார்த்துக்கோ நீ, அவன் இல்லைன்னா இதெல்லாம் பண்ணிடுவான், அவன் நம்மளை இல்லைன்னு பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தொடர்ந்து வெறுப்பு அரசியலை மட்டும் பேசக்கூடியவர்களாக இன்றைக்கு சங்கபரிவார கும்பல் அவர்களுடைய அரசியலை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு இன்றைக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சாட்டை அடி அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். இது இந்தியா முழுவதும் இந்த மாதிரி பேசுறதுக்கு, அதாவது நான் என்ன சொன்னேன்னா, சட்டம் இருக்கிறது, அதை சரியாக செயல்படுத்தி அதற்குரிய தண்டனையை சரியாக செயல்படுத்தும் பட்சத்தில் சங்கிகள் வாயே திறக்க மாட்டாங்க. ஏன்னா சங்கிகளை மாதிரி பயப்படுறவங்க உலகத்தில் எவருமே கிடையாது. மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர்கள் இல்லையா, நமக்கு தெரியாதானே இல்லையா? கூட்டம் கூட்டமாக வந்து கலவரத்தை உருவாக்குவானுங்க. இதுதான் அவனுங்களுடைய திட்டமே. அவனுங்களை மாதிரி பயப்படுறவங்க யாருமே கிடையாது. அதனால நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா சூழ்ச்சியின் மூலமாக வெற்றி பெறுபவர்கள், நேர்மையான முறையில் வெற்றி பெறுபவர்கள் அல்ல சங்க பரிவாரங்கள். சூழ்ச்சிகளை மட்டுமே திட்டம் போட்டு வகுத்து வெற்றி பெற்றுக் கொண்டிருப்பவர்கள். இன்றைக்கு உயர்நீதிமன்றமும் கேரளா காவல்துறையும் கேரளா அரசாங்கமும் சேர்ந்து இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பது என்பது மிக முக்கியமான முன்மாதிரி. எவனும் அப்படி பேசக்கூடாது. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.